ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியதும் ரொம்பவே வந்து சுவாரஸ்யமானது தான். ஏன்னா கடவுள் மனிதர்களிடம் வந்து நேரடியாக வந்து பேசுகிறது கிடையாது. அப்படி கடவுள் ஒருவேளை நம்மக்கிட்ட வந்து பேசணும் அப்படின்னா அதற்கு பல வழிகள் இருக்குது. இப்படி பல வழிகளில் ஒன்றாக பார்க்கப்படக்கூடியது தாங்க பள்ளியும். இந்த பல்லி அப்படின்றது நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரத்தில் ரொம்ப ரொம்ப முக்கிய பங்கு வந்து எடுத்திருக்கு. நம்முடைய வீட்டில் ஒரு சில இடங்களில் பல்லி வந்து சத்தமிட்டால் நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே ஒரு சில இடங்களில் சத்தமிட்டால் தீயது நடக்கும் அப்படின்னு சொல்லி பல்லியினுடைய சகுனம் பார்க்கறது நம்முடைய முன்னோர்களுடைய பழக்கமாக இருந்துட்டு இருக்கு. அப்படிப்பட்ட பல்லியை பற்றி தான் இந்த பதிவில் நீங்கள் டீட்டெயில்டாக வந்து தெரிஞ்சுக்க போகிறீங்க. ஏன்னா பல்லி அப்படிங்கும் பொழுது அதில் நிறைய வகைகள் இருக்குது, நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. அந்த வகைகளினுடைய அடிப்படையில் கருப்பு நிற பல்லி, கருப்பு பல்லி நம்மளுடைய வீட்டில் இருக்கிறது நல்லதா கெட்டதா, நமக்கு நல்ல விஷயங்களை கொடுக்குமா இல்லை தீய விஷயங்களை வந்து கொடுக்குமா அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவில் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறீங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பெரும்பாலும் வீடுகளில் பள்ளிகளை பார்க்கறது இயல்பான ஒரு விஷயந்தான். இருந்தாலுமே கூட அந்த பள்ளிகள் ஒரு சில சமயங்களில் நமக்கு நடக்க இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களையும் அசுப விஷயங்களையும் கூட வந்து காட்டி கொடுத்துருது. அதாவது சுப மற்றும் அசுப சகிம்சிகளை வந்து வெளிப்படுத்துது அப்படின்னு இன்றளவும் வந்து நம்பப்பட்டுட்டு இருக்குங்க. அதில் கருப்பு பள்ளிகள் வீட்டில் வந்து பார்க்கறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதை பார்த்தா என்ன அர்த்தம் அப்படின்னு யாருக்கும் தெரியாது. ஆனால் பள்ளியினுடைய சத்தம் கேட்கும் பொழுதோ பள்ளி விழக்கூடிய பலன்களையும் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். பெரும்பாலும் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இதை நம்பிக்கையோடு வந்து செய்கிறாங்க. ஒரு சிலருக்கு இதில் நம்பிக்கை அப்படின்றது இருக்கிறது கிடையாது. பள்ளிகள் வந்து கிட்டத்தட்ட அனைவருடைய வீட்லேயுமே இருக்கக்கூடியது தாங்க. இருந்தாலுமே கூட ஒரு சிலர் இந்த பள்ளிகளை பார்த்தா அமைதி அடைஞ்சிருவாங்க. அதே ஒரு சிலர் பார்த்தாங்கன்னா அதை பார்த்துட்டாலோ அதோடைய சத்தத்தை கேட்டுட்டாலோ அது நம்ம மேலே விழுந்துட்டோமோ அபசகுணமோ இருக்குமோ அப்படின்னு பயந்து வந்து ஓடுறதும் உண்டு. ஜோதிட சாஸ்திரத்தின்படி பார்த்தீங்கன்னா வீட்டில் பள்ளிகள் இருக்கிறது சுப மற்றும் அசுப அறிகுறிகளை குறிக்கக்கூடியது அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த பள்ளிகள் வந்து எந்த இடத்துல இருக்கணுமோ அந்த இடத்துல இருந்தால் நமக்கு அது சுபம். ஒருவேளை இருக்கக்கூடாத இடத்துல போய் அந்த பள்ளிகள் இருக்குது அப்படின்னா அது அசுப பலன்களை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. வீட்டில் பள்ளிகளுடைய தோற்றமோ அல்லது ஒரு சில இடங்களில் பள்ளிகள் மீது விழக்கூடிய இந்த ஒரு விஷயமும் பார்த்தீங்கன்னா நிறைய அறிகுறிகளை நமக்கு வந்து காட்டக்கூடியதாக தான் இருக்குதுங்க. வீட்டில் பள்ளியை பார்க்கறது அதிர்ஷ்டத்தினுடைய அடையாளமாக தான் வந்து கருதுறாங்க. பள்ளிகள் நம்மளுடைய வீட்டுக்கு இருக்கிறது நமக்கு செல்வத்தையும் மகிழ்ச்சியும் வந்து தரக்கூடியதாக இருக்குது அப்படின்னு இன்றளவும் வந்து நம்பப்பட்டுட்டு இருக்கு. ஒரு சில நாடுகளில் பார்த்தீங்கன்னா பள்ளிகளை தீய சக்திகளை விரட்டுறதுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொண்டு வரக்கூடிய சக்திகள் கொண்ட ஒரு உயிரினமாகவே வந்து பார்க்குறாங்க. ஸோ அப்படிப்பட்ட இந்த ஒரு பள்ளியை பற்றி தான் நீங்கள் இப்போ தெளிவாக பார்க்க போகிறீங்க. ஸோ உங்களுடைய வீட்டில் நீங்கள் அடிக்கடி பள்ளிகளை பார்க்குறது உண்டா? கண்டிப்பாக இந்த பதிவை நீங்கள் தொடர்ந்து பாருங்கள், இது உங்களுக்கானது தான்.
இந்த கருப்பு பல்லி, பள்ளிகளில் பல வகை இருந்தாலுமே இந்த கருப்பு பல்லியை பார்க்கறதுக்கான அர்த்தம் என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாங்க. ஏன்னா கருப்பு பல்லியை வீட்டில் பார்க்கறது ரொம்ப ரேர் தான். ஒருவேளை நீங்கள் உங்களுடைய வீட்டில் கருப்பு பல்லியை பார்க்குறீங்க அப்படின்னா அது ஒரு நல்ல அறிகுறியாக வந்து கருதப்படுறது கிடையாது. குறிப்பாக வீட்டினுடைய பூஜை அறையில் இந்த கருப்பு பல்லியை பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது அசுப நிகழ்ச்சிகள் ஏதாவது நடக்கிறதுக்கான அறிகுறியாக தான் இருக்கும். அதாவது வீட்டில் பண இழப்பு ஏற்படலாம், இல்லைன்னா வேறு ஏதாவது பிரச்சனைகள் வரலாம். ஸோ இந்த மாதிரி இல்லைன்னா உடல் ஆரோக்கியம் அப்படின்றது குறைபட்டு போகும். இது மாதிரியான விஷயங்கள் ஏற்படுறதுக்கான அறிகுறியாக தான் இந்த கருப்பு பல்லியை வந்து நம்மளுடைய கண்களில் படுறது. உண்மையில் பார்த்தீங்கன்னா பல்லி லக்ஷ்மியினுடைய அடையாளமாக தான் வந்து கருதுகிறோம். ஆனால் இந்த கருப்பு பல்லி லக்ஷ்மி தேவியை வந்து குறிக்கலைங்க. அதனால் வீட்டினுடைய பூஜை அறையில் நீங்கள் இந்த கருப்பு பல்லியை பார்க்குறீங்க அப்படின்னா அது கெட்ட சகுனமாகவே நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஸோ ஒருவேளை இந்த வீட்டினுடைய முன் வாசல், அதாவது வாசல் படியில் நீங்கள் பல்லியை பார்க்குறீங்க, அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா வீட்டோட நுழைவு வாயில நீங்கள் பல்லியை பார்க்குறது ஒரு நல்ல அறிகுறி. வீட்டினுடைய பிரதான கதவு வழியாக வீட்டுக்குள்ளே பல்லி நுழையிற மாதிரி நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய வீட்டுக்கு விரைவில் பணம் வந்து சேருங்க. ஸோ இதுதான் பல்லியை பார்க்கறதுக்கான ஒரு சகுனம். வீட்டுக்குள்ளே பல்லி நுழையிறதை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுடைய பொருளாதார நிலை நிச்சயமாக வந்து உயரும் அப்படின்றத நீங்களே வந்து புரிஞ்சிக்கலாம். அது ஒருவேளை வீட்டில் ரெண்டு பல்லிகள் ஒன்றா பார்க்குறீங்க, ஒரே இடத்துல பார்க்குறீங்க அப்படின்னா இந்த ரெண்டு பல்லிகள் பார்த்திங்கன்னா ஒரே இடத்துல இருக்கும், இல்லைன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டி கொண்டு இருக்கும். ஸோ இது மாதிரியான விஷயங்களை பார்த்தாலும் சுப மற்றும் அசுப பலன்கள் அப்படின்றது எதுவுமே வந்து இல்லை. ஆனால் ரெண்டு பல்லிகள் ஒன்றோடு ஒன்று சண்டையிடுவதை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா அது ஒரு தீய அறிகுறியாக தான் எடுத்துக்கணும். பல்லிகளினுடைய சண்டை வீட்டில் நோய் வருவதற்கான அறிகுறியை வந்து எடுத்துக்காட்டுது. ஸோ குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் வந்து யாராவது நோய்வாய்ப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதையெல்லாம் நம்ம நோட் பண்ணியிருக்கோமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது தாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா பல்லி விழக்கூடிய பலன்களை வந்து பார்க்கறது உண்டு, ஒரு சிலர் அதை பற்றிலாம் எதுவும் கண்டுக்கிறது கிடையாது. பல்லிகளுடைய இந்த ஒரு நிலைப்பாடுகள் வீட்டினுடைய பூஜை அறைக்கு அருகில் நீங்கள் பல்லியை பார்க்குறீங்க ஒரு வேளை அப்படின்னா அந்த பல்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப செழிப்பை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும்னு சொல்லலாம். ஏன்னா வீட்டினுடைய பூஜை அறையில் நீங்கள் பல்லியை பார்க்குறது, ஏன்னா முன்னாடியே சொல்லிட்டோம் நம்ம பல்லி வந்து மகாலட்சுமியினுடைய அம்சம். அந்த மகாலட்சுமியினுடைய அம்சம் நிறைந்திருக்கக்கூடிய இந்த பல்லியை நீங்கள் பார்க்கறது ரொம்ப நல்லது. செழிப்பு வந்து அதிகரித்து கொடுப்பதற்கான ஒரு அறிகுறியாக தான் இருக்குது. அதாவது எதிர்காலத்தில் நீங்கள் ஒரு பெரிய நிதி ஆதாயங்களை பெறத்துக்கு சான்ஸ் நிறையவே இருக்குங்க. அதை குறிக்கிறதுக்காக தான் இந்த பல்லிகளை நீங்கள் பூஜை அறையில் பார்க்குறீங்க. ஸோ இந்த பல்லியை நீங்கள் யாரெல்லாம் உங்களுடைய வீட்டு பூஜை அறையில் பார்க்குறீங்களோ அது அத்தனையும் உங்களுக்கு நல்லது தான். ஏன்னா தெய்வ நடமாட்டம் அதிகமாக இருக்கும். தெய்வம் பல ரூபங்களில் தான் நமக்கு வந்து காட்சி கொடுக்குது. ஸோ முன்னாடி பார்த்தோமே இல்லை, அதே தாங்க. க கடவுள் வந்து நேரடியாக நம்மக்கிட்ட உரையாடுறது கிடையாது. ஏதாவது ஒரு உயிரினத்தின் மூலமாக ஏதாவது ஒரு வாய்ப்புகளையும் அதிர்ஷ்டங்களையும் நமக்கு வந்து ஏற்படுத்தி கொடுக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் உங்களுடைய வீட்டு பூஜை அறையில் பல்லியை பார்த்துருக்கீங்களா அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதிலும் குறிப்பாக வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சன்னதிக்கு அருகில் நீங்கள் பல்லியை பார்க்குறீங்க அப்படின்னா லக்ஷ்மி தேவியினுடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்குது. அவங்களுடைய ஆசி உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னு தாங்க அர்த்தம். அதனால் நீங்கள் பல்லியை பார்த்தீங்க அப்படின்னா பயப்பட தேவையில்லை. ஸோ பல்லி உங்களுடைய கண்களில் தென்படுது அப்படின்னா அது உங்களுக்கு அதிர்ஷ்டம்தான். அது இருக்கக்கூடிய இடத்தை பொறுத்து தான் பலன்கள் அப்படின்றது மாறுபாடடையுது. ஒருவேளை பல்லி தரையில் விழுற மாதிரி நீங்கள் பார்க்குறீங்க, பல்லி மீண்டும் மீண்டும் தரையில் விழுந்துட்டுருக்கு அப்படின்னா அது கண்டிப்பாக நல்லது கிடையாது. அதாவது ஒரு ஆண் அல்லது ஒரு பெண்ணினுடைய உடல் மீது ஒரு பல்லியானது விழும் பொழுது அது பல அசுப மற்றும் சுப அறிகுறிகளை வந்து ஏற்படுத்தி கொடுக்குது. பல்லி தரையில் ஊர்ந்து போகிற மாதிரி நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா அது நல்லது தான். ஆனால் அதே பல்லி தொந்தரவு செய்யாமல் கவனமாக வந்து இருக்கணும். பல்லியை கொல்லக்கூடிய ஒரு தவறை மட்டும் நீங்கள் எப்போதும் ஒருபோதும் செய்யாதீங்க. ஏன்னா பல்லி மகாலட்சுமியினுடைய அம்சம். அந்த பல்லியை நீங்கள் கொல்றீங்க அப்படின்னா அது உங்களுக்கு நல்லதில்லை அப்படின்றத நினைவில் வைத்துக்கோங்க. பல இடங்களில் நீங்கள் பல்லிகளை பார்த்துருந்தாலுமே கூட பூஜை அறையில் பல்லியை பார்க்கறது தாங்க உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். ஒரு செழிப்பு நிறைந்த ஒரு வாழ்க்கை, செல்வ செழிப்பு, மகிழ்ச்சி நிறைந்திருக்கக்கூடிய ஒரு இடமாக இந்த வீட்டினுடைய பூஜை அறை இருக்குது. ஸோ அந்த பூஜை அறையில் நீங்கள் பல்லியை பார்க்கணும் அப்படிங்கிறது தான் ரொம்ப நல்ல அறிகுறி. அதுவும் ஒரு சிலருடைய இடங்களில் இல்லங்களில் பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் எல்லா இடத்துலையுமே எந்த நேரமுமே வந்து பல்லி வந்து இருந்துகிட்டே இருக்கும். அதுவும் பூஜை அறையில் குறிப்பாக பல்லிகளுடைய நடமாட்டம் அதிகமாகவே இருக்கும். ஸோ அப்படி ஒருவேளை உங்களுடைய இல்லத்தில் வந்து நிறைய பல்லிகளை நீங்கள் பார்க்குறீங்க, குறிப்பாக பூஜை அறையில் பார்க்குறீங்கன்னா அதிர்ஷ்டம் நிறைந்த ஒரு இடமாகவே அது வந்து பார்க்கப்படுது. இவங்களுக்கு பில்லி, சூனியம், ஏவல் இது போன்றவை எதுவுமே வந்து அண்டாது அப்படின்னு சொல்கிறாங்க. பல்லிகள் நமக்கு நன்மையும் வீட்டை காவல் காக்கக்கூடிய அரணாகவும் வந்து இருந்துகிட்டே இருக்குது. அதுவும் பூஜை அறையில் இருந்து செயல்படக்கூடிய ஒரு அற்புதமான உயிரினமாக இருக்குது. ஸோ இந்த பூஜை அறையில் பல்லி இருக்கிறது பார்த்திங்கன்னா தெய்வத்தினுடைய அருளாட்சி உங்களுக்கு கூடவே இருக்கிற மாதிரி காவல் காக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு அரணாக தான் இருக்குது. உங்களுடைய வீட்டில் துளசி மாடம் இருக்குது அப்படின்னா அங்கே ஒரு வேளை பல்லி இருந்துச்சு அப்படின்னா அதுவும் பார்த்திங்கன்னா சாட்சாத் அந்த விஷ்ணு மற்றும் மகாலட்சுமியுடைய அம்சம் உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்குது அப்படின்றத நம்பிக்கையோடு வந்து பாருங்கள். ஒருவேளை தெரிந்தோ தெரியாமலோ நீங்கள் பல்லிகளை வந்து ஒருவேளை கொல்றீங்க அப்படின்னா, இல்லை அதுக்கு தீங்கு விளைவிக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு ஆபத்தை கொடுத்துடுங்க. அதெல்லாம் செய்யாதீங்க. ஏன்னா அதற்கு தீங்கு செய்யறது அவங்களுடைய வரக்கூடிய தலைமுறையினர் கூட அந்த ஆபத்தை வந்து சேர்ப்பாங்களாம். அந்த ஆபத்தையும் அந்த பாவத்தையும் சாபத்தையும் வந்து ஏற்படுத்தி கொடுத்துடும் அப்படின்னு நம்பப்படுது. அதனால் பல்லிகள் வந்து யார் எங்கே பார்த்தாலும் எதுவும் வந்து செய்யாதீங்க. ஒரு சில நேரங்களில் தெரிந்தோ தெரியாமலோ இந்த பல்லிகள் பார்த்திங்கன்னா கதவுகளுக்கு இடையில வந்து நசுக்கப்பட்டு இருக்கும், இறந்து போய் கிடக்கும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா தெரியாமல் நடக்கக்கூடியது. அப்படி ஒரு வேளை நடந்துச்சு அப்படின்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய துரதிருஷ்டம் பார்த்திங்கன்னா உங்களை விட்டு போகுது அப்படின்னு தாங்க ஜோதிட ரீதியாக வந்து நம்பணும். ஸோ இது மாதிரி பல்லிகள் வீட்டில் இருக்கிறத பற்றி நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு பல்லி விழக்கூடிய பலன்கள் பார்க்கக்கூடிய பழக்கம் இருக்குது அப்படின்னு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இந்த பதிவில் பல்லியை பற்றி நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் எல்லாம் நீங்கள் தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
இந்த பதிவில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சிட்டு இருக்கக்கூடிய பல இடங்களில் உங்களுடைய வீட்டில் நீங்கள் எந்த இடத்துல பல்லியை வந்து பார்க்குறீங்க அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதிர்ஷ்டமாக துரதிர்ஷ்டமா அப்படின்றத நீங்களே வந்து முடிவு பண்ணிக்கலாம். மேலும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க.